ரிஷியே போற்றி. அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்திரி சாதனையின் ரகசிய உண்மைகளை நூற்றுக்கும் அதிகமான காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய எனது Parathan Thayalanji யூடியூப் சனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். இந்த உண்மைகளை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனி பாடத்துக்குச் செல்வோம். காயத்ரி மந்திர மகிமை பாடம் பதினெட்டு. தினந்தோறும் செய்ய வேண்டிய காயத்ரி ஜபத்தின் எண்ணிக்கை. பிரமச்சாரி தினந்தோறும் காலை, மதியம், மாலை இந்த மூன்று வேளைகளிலும் நூற்று எட்டு தரம் காயத்ரி ஜபம் செய்தல் வேண்டும். கிருஹஸ்தர் குறைந்த பட்சமாக நூற்று எட்டு காயத்ரி ஜபம் செய்வது உத்தமமானது. ஆனால் அதற்காக ஓய்வு கிடைக்காதவர்கள் மட்டும் ஐம்பத்து நான்கு இருபத்தேழு என்ற மிக குறைந்த எண்ணிக்கை ஜபத்தையாவது பின்பற்றலாம். வானப்பிரஸ்தர்களும் சந்நியாசிகளும் தினந்தோறும் இரண்டாயிரம் காயத்ரிக்கு குறையாமல் ஜபம் செய்ய வேண்டும். இது அவரவர் சம்பிரதாய ரீதியாக தெரிந்து அனுஷ்டிக்க வேண்டும். அடுத்து ஜபம் செய்யும் வகை. இதில் நான்கு விதமான ஜபங்கள் உண்டு. ஒன்று. சற்று உரக்க ஜபம் செய்தால் ஒரு பங்கு பலன் உண்டு. இரண்டு. மெதுவாக உச்சரித்துச் செய்தால் பத்து பங்கு பலன் உண்டு. மூன்று. உதடசையும் படி ஜபித்தால் நூறு மடங்கு பலன் உண்டு. நான்கு. மனத்தினால் மந்திரத்தை ஜபித்தால் ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. அடுத்து காயத்ரி உபாசகனுக்கு ஏற்படும் உயர் குணங்கள். மூவுலங்களிலும் வியாபித்துள்ள ஓம் எனும் பிரணவத்தை அறிந்து உண்மை ஞானியாகுதல். ஓம் எனும் பிரணவத்தை அறிந்து வித்வானாகி தன் தபச்செய்கையால் உலகில் அஞ்ஞானத்தாலுண்டான இருளையகற்றிக் கொள்ளுதல். அநியாயத்தாலும் அசத்தியத்தாலும் உண்டாகும் ஆபத்துக்களை நாசம் செய்யும் பண்பு உண்டாதல். நல்ல ஆன்மீகனாகி பிரளய சமயத்திலும் தன் முயற்சியை தூய உள்ளத்தோடு செய்து கொண்டே புகழும் மகிமையும் பெறல். அறிவாளிகளாகிய பெண்களையே மண்ணுலகில் பிரத்யட்ச தெய்வங்களாக நர்மதா நதியைப் போல் மதித்து மரியாதையாக ஒழுகும் சீரிய பண்பை பெறுதல். தம்மையறியாமலேயே தம் இந்திரியங்களை கட்டுப்படுத்தித் தன்னையறிந்து தலைவனை அறியும் ஆர்வம் உண்டாக்குதல். தன் உடலிலும் உள்ளத்திலும் தூய்மையை பெற்று இகத்திலும் பரத்திலும் நிகரற்ற நித்யானந்தத்தை பெற்று பேரின்பம் பெருவாழ்வு வாழ்வார்கள். இறைவனின் நியாயமான நியமங்களை தெரிந்து கொண்டு அந்நியமதிகாரியான இறைவனின் உண்மையை புரிந்து கொண்டு தகுந்த முறையில் அவனை உபாசித்து உயர் பேரின்பத்தை பெற்று அனுபவிக்கும் ஆசையுடன் வாழ்தல். தன்னில் உதிக்கும் நல்லறிவுதான் தனக்கு உண்மையான வழிகாட்டி என்பதை உணர்ந்து நடப்பது. எப்போதும் யாருடைய வழியையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இறையருள் பெற்ற மகான்களில் உபதேச நெறி நின்று வாழ்வது. மரணத்தைப் பற்றி எப்போதும் நினைவிலிருத்தியபடி வாழ்கையின் மரணத்தை அறிய முயற்சித்தவாறு தன் குறிக்கோள்களை இறைமார்க்கத்தில் செலுத்தி வருவது. எந்தத் தர்மம் இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக உள்ளதோ அந்த தர்மத்தையே கடைபிடித்து அதனை அசட்டை செய்யாமல் இது ஒன்றுதான் நம் வழிக்கு உண்மையான உறுதியாய் இருக்கும் என்று வாழ்வது. ஆத்மாவை கண்டு ஆத்ம கௌரவத்தை தெரிந்து கொண்டு ஆத்மாவை முன்னேற்றத்தின் பாதையில் நடத்திச் சென்று தெய்வத் தன்மை பெறுவது. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக. அன்பர்களே, அடுத்த பாடத்தில் காயத்ரி மந்திர ஜபத்தின் பிரபாவம் பற்றி பார்ப்போம். அன்பர்களே, இதுவரை யாரும் அறிந்திராத காயத்ரி சாதனையின் ரகசிய உண்மைகளை நூற்றுக்கும் அதிகமான காணொலிகள் மூலம் வெளிப்படுத்த உள்ளோம். எனவே அதை அறிந்து சாதனை மூலம் ஞான நிலை பெற காணொலிகளை விடாமல் பாருங்கள். எம்மையும் ஆர்வமாக காணொலிகளை பதிவேற்றம் செய்ய.